அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே. ஆ, அங்க சொல்றாரு அழியாத சுதந்திரம், மாசற்ற சுதந்திரம். அடுத்து ஒரு வார்த்தை சொல்றாரு, வாடாததுமான சுதந்திரம். ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். பாருங்க, இந்த சுதந்திரம் எப்படிப்பட்டது? மாசற்ற சுதந்திரம், என்றென்றைக்கு இருக்கிறது, வாடாத சுதந்திரம், அழிவில்லாத சுதந்திரம். அந்த ரட்சிப்பு, ரட்சிப்பு நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? ஆமா. எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க? கைகளை உயர்த்தி ஆண்டவர் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. ரட்சிக்கு ரட்சிப்பு ரொம்ப முக்கியம். ரட்சிக்கப்பட்டவங்க எங்க இருப்பாங்கன்னா அவரோடு கூட இருப்பாங்க. மரித்தாலும் எங்க இருப்பாங்க? அவரோடு கூட இருப்பாங்க. நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டம் போல இருக்கலாமா? இல்ல, ஆராதனைக்கு வந்துடணும், குடும்பமா ஆராதிக்கணும். குடும்பத்துல ஒருத்தரையும் விடக்கூடாது.